Good morning students. நம்ம இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம்? ரிவிஷன் பண்ணிகிட்ருக்கோம். போன வாரம் ஸ்லிப் டெஸ்ட் ஒன்று வச்சாச்சு. இப்போது ஃபஸ்ட் லெசனும் செகண்ட் லெசனில் இருக்கிற ஒன் வேர்ட்ஸ் இருக்க ரிவிஷன் பண்ண போகிறோம். ஓகேவா? அந்த ஒன் வேர்ட்ஸை தான் உங்களுக்கு அடுத்தது டெஸ்ட்டு வைக்க போகிறேன். நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. இங்கே வாங்க, ஃபஸ்ட்டு ஒன் வேர்டுக்கு போகலாம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. கழை இச்சொல் உணர்த்தும் சரியான பொருள். கழைனா என்னன்னு சொல்லி கொடுத்தேன்? கரும்பு. கழை இச்சொல் உணர்த்தும் சரியான பொருள் என்ன? கரும்பு. கனியிடை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. கனியிடை சொல்லை எப்படி பிரித்து எழுதலாம்? கனி கூட்டல் இடை. கனி இடை. கனி இடை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? கனி கூட்டல் இடை. கனி இடை. ரெண்டு சுழி நீ தான் வரணும், மூணு சுழி நீலாம் வராது. ஓகேவா? அடுத்தது பாருங்க, பனி கூட்டல் மலர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பனி மலர். ரெண்டு சுழி நீ தான் வரணும். ஓகேவா? பனி கூட்டல் மலர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? பனிமலர். சொற்களை பிரித்து எழுதுக. செகண்ட் இப்போ ஃபர்ஸ்ட் இது பாருங்க, கழை இடை. அதை எப்படி பிரித்து எழுதணுமா? கழை கூட்டல் இடை. கழை இடை. எண்ணுயிர், எண் கூட்டல் உயிர், எண்ணுயிர். இது பிரித்தெழுதுக. மேலே பார்த்தது சரியான சொல்லை தேர்வு செய்கிறது, கீழே இருக்கிறது பிரித்தெழுதுக. அடுத்தது பாரு, பெட்டியில் உள்ள சொற்களை பொருத்தி மகிழ்கன்னு கேட்டிருக்கு. அதாவது இந்த பாக்ஸில் ஆன்சர் கொடுத்துருக்காங்க, இந்த பெட்டிக்குள்ள விடை இருக்குது, கேள்வி தோருக்கு. நம்ம இந்த கேள்விக்கு தகுந்த மாதிரி இங்கே விடை இருக்குது. விடையை தகுந்து எடுத்து இதில் எழுதணும். பால், பால்னால் எது தரும்? இங்கே பாலுக்கு சம்மந்தப்பட்ட விடை என்ன இருக்குது? கரும்பு, வெல்லம், பசு, தென்னைன்னு இருக்குது. பாலுக்கு சம்மந்தப்பட்டது என்ன இதில்? பசு. அடுத்ததுக்கு பாரு, சாறு. சாறுக்கு சம்மந்தப்பட்டது இங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். வெல்லத்துலேயும் சாறு எடுக்க முடியாது, தென்னையிலேருந்து சாறு எடுக்க முடியாது, பசு தான் ஏற்கனவே சொல்லிட்டோம். அப்போ என்ன இருக்கும்? கரும்பு. கரும்புலேருந்து சாறு எடுப்பாங்க இல்லையா? கரும்பு ஜூஸ் குடிப்போம், அந்த சாறு தான் அது. அப்போது செகண்டுக்கு என்ன விடை? சாறுக்கு உரிய விடை என்ன? கரும்பு. அடுத்தது பாருங்க, இளநீர். இளநீர் எதுலேருந்து கிடைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியாது, தென்னை. அடுத்தது பாகு. பாகு எதில் காய்ச்சுவோம்? வெல்லத்துலேருந்து காய்ச்சுவோம் இல்லையா? அது இந்த வெல்லம். சின்ன இல்லு போடணும். ஓகேவா? பெரிய இல்லு போட்டால் மழை வெள்ளம் அதை குறிக்கும். சின்ன இல்லு போட்டால் தான் இந்த பாகு வெல்லத்தை குறிக்கக்கூடியது. புரியுதா? இந்த பாக்ஸில் விடை இருக்குது. இந்த விடையிலேருந்து எடுத்து இதுக்கு இந்த கேள்விக்கு தகுந்த மாதிரி ஆன்சர் எழுதணும். அதான் பெட்டியில் உள்ள சொற்களை பொருத்தி மகிழ்கன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு தகுந்த மாதிரி பொருத்தி இது எழுதணும், வேற ஒன்றும் இல்லை. வாங்க செகண்ட் லெசன் போகலாம். இது ஃபர்ஸ்ட் லெசன். இது ஃபர்ஸ்ட் லெசனுக்குரிய சரியான விடை பிரித்து எழுதுக, பொருத்தி மகிழ்க, அதை பார்த்தோம். அடுத்தது ரெண்டாவது லெசன் பாருங்க.
அதே மாதிரி சரியான சொல்லை தெரிவு செய்து எழுத கிடைப்பது என்னன்னா பாருங்க, நற்றமிழ் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்மை கூட்டல் தமிழ். நற்றமிழ் இந்த சொல்லை பிரித்து எழுதி கிடைப்பது எதுவா நமக்கு? நன்மை கூட்டல் தமிழ். உலகம் என்னும் பொருளை குறிக்காத சொல். நல்லா படித்து பார்த்து இதெல்லாம் பொருள் எழுதணும். நீங்கள் அவசரப்பட்டு உலகம் என்னும் சொல்லை குறிக்கும் சொல் தான் கேட்பாங்கன்னு அவசரப்பட்டு என்ன பண்ணிடக்கூடாது, அண்டம் ஜெகம் அப்படின்னு எழுதி குறிச்சிடக்கூடாது. நல்லா நிதானமாக படிக்கணும். பொருளை குறிக்காத சொல் எது? வானத்தை தான். உலகத்துக்கும் வானத்துக்கும் குறிக்காத சொல், ரெண்டுத்துக்கும் சம்பந்தம் இல்லாத சொல். அறிவு கூட்டல் ஆயுதம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அறிவாயுதம். அறிவு கூட்டல் ஆயுதம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? அறிவாயுதம். புகழ் இச்சொல்லின் எதிர்ச்சொல். புகழுக்குரிய எதிர்ச்சொல் என்ன கேட்டிருக்காங்க? இகழ். புகழுடைய எதிர்ச்சொல் என்ன? இகழ். வெளிச்சம் இச்சொல்லை குறிக்காத சொல். இந்த வெளிச்சங்கிற சொல்ல குறிக்காத சொல் இதுல என்ன இருக்கு? ஒளினாலும் வெளிச்சத்தை குறிக்கக்கூடியது, தெளிவுனாலும் சரி, தெளிவுனா கரெக்டாக இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் வெளிச்சத்தை குறிக்கக்கூடியது தான். விளக்குனாலும் விளக்கு மூலமாக தான் உனக்கு நமக்கு என்ன கிடைக்குது? வெளிச்சம் கிடைக்குது. அப்போது அதுக்கு அதுக்குரிய ஆன்சர் என்ன? இருள். வெளிச்சம் இச்சொல்லை குறிக்காத சொல். இதெல்லாமே வெளிச்சத்துக்குரிய சம்பந்தப்பட்ட விடைகள். இது மட்டும்தான் வெளிச்சத்துக்கு எதிர்மறையாக இருக்குது. அதனால தான் இதுக்கு ஆன்சர் என்ன, இதுக்கு விடை என்ன? இருள். அடுத்தது பாரு, சொற்களை பிரித்து எழுதுக. செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ். செந்தமிழ் எப்படி பிரித்து எழுதலாம்? செம்மை கூட்டல் தமிழ். கவியரங்கம், கவி கூட்டல் அரங்கம், கவியரங்கம். கவியரங்கத்தை பிரித்து எழுதணும்னா கவி கூட்டல் அரங்கம், கவியரங்கம். ஓகேவா, புரிஞ்சுதா ஸ்டூடெண்ட்ஸ்? அடுத்தது பாரு, சொற்பொருள். கனினா என்ன? பழம். நனினா மிகுதி. கழைனா கரும்பு. நல்கியனா வழங்கிய. ஓகேவா? ஃபஸ்ட்டு டூ லெசன், ஃபஸ்ட்டு ரெண்டு லெசன், ஒரு இயலில் இருக்கிற ஃபஸ்ட்டு ரெண்டு லெசனுக்குரிய என்ன பார்த்துட்டோம் நம்ம? ஒன் வேர்டாக பார்த்துருக்கோம். இந்த ஒன் வேர்டை நான் உங்களுக்கு கொஸ்டின் எழுதி அனுப்புகிறேன். இதுதான் உங்களுக்கு செகண்ட் ஸ்லிப் டெஸ்ட்டு. ஓகேவா? இதில் வந்து நான் ஆன்சர் கொடுத்துருக்க மாட்டேன், புரிஞ்சுதா? இதோ இருக்கு பாருங்கள் ஆன்சரு. இந்த ஆன்சர் நான் உங்களுக்கு தரமாட்டேன், கேள்வி மட்டும்தான் நான் கொடுத்துருப்பேன். நீங்கள் நல்லா நிதானமாக படித்து திங்கக்கிழமை ஃபுல்லாக படித்து செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எனக்கு எல்லோரும் ஆன்சர் எழுதி காட்டணும். புரிஞ்சுதா? நான் உங்களுக்கு இந்த கொஸ்டினை எழுதி கா அனுப்புகிறேன், உங்களுக்கு ஃபோட்டோகிராஃப் எடுத்து அனுப்புகிறேன். எனக்கு இந்த ஆன்சர் நான் எழுதியிருக்க மாட்டேன், புரிஞ்சுதா? கேள்வி மட்டும்தான் எழுதியிருப்பேன். நீங்கள் கேள்வியும் எழுதி ஆன்சரும் எழுதணும். ஓகேவா? மண்டே ஃபுல்லாக படிச்சுட்டு டியூஸ்டே அன்றைக்கி எனக்கு ஆன்சர் எழுதி காட்டணும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஏதாவது டவுட் இருந்தால் என்னை கேளுங்க. Thank you.